வணக்கம். சிராசி பெருமையுடன் வழங்கும் நெஞ்சினில் நிறைந்த ராகங்கள் தொடர் ஐந்து, தந்தை தாலாட்டில் காணும் செல்வம். தொகுத்து வழங்குபவர் உங்கள் நண்பன் Rajendran Sivaramapillai. பொதுவாக தாலாட்டு பாடலில் மனதிலே இருக்கும் ஏக்கம் வெளிப்படும் என்று சொல்வார். ஒரு தந்தையின் நோக்கமே தங்களுடைய குழந்தை சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும், அதற்குரிய செல்வத்தை தேட வேண்டும். அப்படிப்பட்ட தந்தைக்கு குழந்தையே ஒரு செல்வம். அதுவும் எப்படிப்பட்ட செல்வம் கேளுங்கள்.
தேடாத செல்வத்தை போலே நீ வந்தாய், சிந்தையில் இன்பமாய் என்றும் நிறைந்தாய். தேடாத செல்வத்தை போலே நீ வந்தாய், சிந்தையில் இன்பமாய் என்றும் நிறைந்தாய். ஓடையின் நீரில் ஆடிடும் மீன் போல் என் உள்ளத்திலே துள்ளி ஆடுகின்றாய், என் உள்ளத்திலே துள்ளி ஆடுகின்றாய். வாடாத பூவாக சூடாத முத்தாக மாயம் காட்டிடும் கண்மணியே, காடும் கமழ்ந்திடும் மல்லிகை நீயே, கண்ணின் பாவையே கண்ணூரங்காயே. கண்ணே வண்ண பசுங்கிளியே என் கண்ணின் பாவையே கண்ணூரங்காயே. பொன்னே உன்எழில் புன்னகை போதும் பூவே தாமரை கண்ணூரங்காயே. கண்ணே வண்ண பசுங்கிளியே என் கண்ணின் பாவையே கண்ணூரங்காயே.